Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சிறகடிக்க ஆசை பயங்கரமான ஒரு டிஆர்பி தட்டி தூக்கிட்டாங்க. ரோகிணியோட அந்த ஃபேஸ் வந்து வெளியில் வந்த அந்த ஒரு எபிசோட் வந்து பயங்கரமான லெவன் ப்ளஸ் டிஆர்பி வாங்கியிருந்தாங்க. வேறு லெவல் டிஆர்பி, உண்மையிலேயே செமையாக இருந்துச்சு. எபிசோடும் சூப்பராக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி டிஆர்பியும் செமையாக வந்துருந்துச்சு. ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. டிஆர்பியை பற்றியும் சொல்லணும் இல்லையா, அதுதான். எஸ், நம்மளோட சிறகடிக்க ஆசை டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அப்கமிங் நம்ம விஜய் டிவியில் ஒரு ரியாலிட்டி ஷோக்கு வராங்க. ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க நம்மளோட கம்பெனி ரியாலிட்டி ஷோ, அதாவது நம்மளோட மாகாப்பா வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு கம்பெனி ரியாலிட்டி ஷோ. அந்த ரியாலிட்டி ஷோவுக்கு நம்மளோட சிறகடிக்க ஆசை டீம்லேருந்து வரப்போகிறாங்க. அதோட பிக் தான் நினைக்கிறேன் இது. நம்மளோட ஸ்ரீதேவ் இருக்கார், அதே மாதிரி ஜீவா, ரோகிணியோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இன்னும் யாராவது ஒரு பையன் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது முத்துவா இல்லை வேறு யாராச்சுமான்னு தெரியல. ஆனால் நம்மளோட கோமதி பிரியாலாம் வரல போல இருக்குது. சிறகடிக்க ஆசை டீம் அப்கமிங் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, கம்பெனி ரியாலிட்டி ஷோக்கு வராங்க. பாப்போம் வெயிட் பண்ணி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி.